ஓம் நம சிவாய. இன்றைக்கி நம்ம thiruvempavai பாசுரம் 11 எப்படி ராகமாக பாடுறது, அப்புறம் அதனோட அர்த்தம் என்ன எல்லாமே பார்க்கலாமா? மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காண் ஆரழல் போல் செய்யாவெண்ணீராடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். இதை பாட்டாக பாடிடலாமா? மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காணாரழல் போல் செய்யா வெண்ணீராடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோரெம்பாவாய். இந்த பாசுரத்துடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, பெருமானே, உன்னுடைய அடியவர்களாக இருக்கக்கூடிய நாங்கள் இந்த குளத்தில் தொப்பு கட்டீர்னு விழுந்ததுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த குளத்தில் விழும்போது ஒரு சப்தம், முகேர்னு ஒரு சப்தம் வரும். அந்த மாதிரி சப்தம் எழுப்பி கொண்டு நாங்கள் அந்த தண்ணீரில் குதித்து அந்த குளத்தில் உன்னுடைய திருவடிகளை பற்றி பாடிக்கொண்டிருக்கிறோம். எந்த மாதிரியான குளம்னு வர்ணிக்கிறது எப்படின்னா, மலர்களை கொண்டு, அழகிய மலர்களை, வண்டுகள் மொய்க்கின்ற மலர்களையுடைய அந்த குளம் அப்படின்ட்டு அழகாக அங்கே ஒரு குளத்துக்கு வர்ணனையை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, வழி வழியாக பரம்பரை பரம்பரையாக நாங்கள் இந்த நோன்பை நோற்றுட்டு வரோம், அதாவது இந்த பாவை நோன்பை நோற்றுட்டு வரோம். இதை வந்து உனக்கு நல்லாவே தெரியும். நாங்கள் வந்து இந்த நோன்பை இந்த margazhi மாதத்தில் நோற்போம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்புறம் சிவபெருமானை வந்து வர்ணிக்கிறாங்க எப்படின்னா, சிவந்த நெருப்பம் போல இருக்கிறவரே, உடல் முழுவதும் திருநீரை அணிந்தவரே, செல்வத்திற்கெல்லாம் அதிபதியே, இப்படி சிவபெருமானை வழிபடுறாங்க. இன்னும் ஒரு படி மேலே போய் சிறிய இடையையும் மையிட்ட அழகையும் அழகிய கண்களையும் உடைய பார்வதி தேவியின் மணாளனே. பார்வதி தேவியும் இங்கே வந்து கூப்பிட்டுட்டாங்க. அவங்கள வர்ணிக்கும்போது சின்ன மெல்லிய இடையுடைய மையிட்ட அழகான கண்களையுடைய அந்த பார்வதி தேவியை ஒரு பாகமாக கொண்டவனே அப்படின்னு சொல்லி அவங்கள வர்ணிக்கிறாங்க.
இந்த உயிர்களை எல்லாம் நீ வந்து பிடிச்சுக்கிட்டதும் அதுக்கு எப்படி ஒரு நன்மைகள் கிடைக்குமோ, இந்த ஆட்கொண்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆட்கொள்றதுன்னா அவர் வந்து அந்த உயிரினங்களை எல்லாம் படைச்சவர் இல்லையா? ஸோ அதை வந்து எப்படி கையை கண்ட்ரோல் பண்ணுறீங்களோ அந்த மாதிரியான உணர்வு உங்களை பாடும்போதே எங்களுக்கு கிடைச்சிடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு உணர்வு வந்து பாடினாலே எங்களுக்கு கிடைச்சிடுது. அந்த பேரின்ப நிலை வந்து அப்படியே மறையாமல் நிலச்சி இருக்கிறதுக்கு எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பாசுரத்தோட அர்த்தம். வரி வரியாக பார்ப்போமா? மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி. மொய்யார் தடம் பொய்கை அப்படின்னா மொய்யார்னா வண்டுகள் மொய்க்கின்ற, தடம் பொய்கை, தடம் குளத்தை சொல்கிறாங்க. தடம் பொய்கைனா இந்த பொய்கை குளம் சொல்கிறாங்க. புக்கு முகேரென்ன கையால் குடைந்து, புக்கு முகேர் முகேர்னு விழற மாதிரி நாங்கள் அந்த மலர்களை மொய்க்கின்ற வண்டுகளை உடைய, அதாவது வண்டுகள் மொய்க்கின்ற மலர்களை உடைய அந்த குளத்தில் முகேர்னு ஒரு சப்தத்தோட நாங்கள் குளத்தில் விழுந்து உன்னுடைய திருவடிகளை பாடிக்கொண்டு இருக்கிறோம். குடைந்து குடைந்துன்னா நம்ம நீந்தும் போது எப்படி நீந்துவோம்? அந்த குளத்தை வந்து குடஞ்சி குடஞ்சி தான் நம்ம வந்து நீந்து போவோம் இல்லையா? ஸோ குடைந்து குடைந்து உன் திருவடிகளை பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காண். ஐயா வழியடியோம், அதாவது பரம்பரை பரம்பரை வழி வழியாக வாழ்ந்தோம். எப்படி வாழ்ந்தோம்? காண் ஆரழல் போல் செய்யாவெண் நீராடி. இந்த பாவை நோன்பை நாங்கள் நோற்று கொண்டிருக்கிறோம். வழி வழியாக ஐயா, வழி வழியாக இந்த பாவை நோன்பை நாங்கள் நோற்று கொண்டிருக்கிறோம். ஆரழல் போல், அதாவது செய்யாவெண் நீராடி, அதாவது சிவந்த நெருப்பை போன்ற சிவபெருமானே அப்படின்ட்டு சொல்கிறாங்க. செய்யா வெண்ணீராடி ஆரழல் போல் செய்யா வெண்ணீராடி செல்வா சிறுமருங்குல். அது உடம்ப ஃபுல்லாக திருநீர் பூசிட்டு இருப்பார் இல்லையா? ஸோ அந்த திருநீரை பூசிக்கொண்டு இருக்கின்றவரே அப்படின்ட்டு அவரை வந்து வர்ணிக்கிறாங்க. திருநீர் அணிந்தவரே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிறுமருங்குல் மையார் தடங்கன் மடந்தை மணவாளா. சின்ன இடை மருங்குல், சிறு மருங்குல், சிறிய இடையையுடைய மையார் தடங்கன் மையை அணிந்த கண்களையுடைய அந்த மடந்தை யார்? இந்த மடந்தை யார்? பார்வதி தேவி. ஸோ சிறுமருங்குல் மையார் தடங்கன் மடந்தை மணவாளா.
ஸோ அந்த பார்வதி தேவியின் மணவாளன், மாப்பிள்ளை, அதாவது கணவன் அப்படின்னு சொல்லி அவரை வர்ணிக்கிறாங்க. ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உயிர்ந்தெழுந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். நீ ஆட்கொண்ட உடனேயே எப்படிப்பட்ட இன்பம் எங்களுக்கு கிடைக்குமோ, உய்வோமோ, உய்வார்கள், அந்த ஆட்கொண்ட உடனேயே எப்படிப்பட்ட இன்பம் கிடைக்குமோ அப்படிப்பட்ட வகையெல்லாம் எங்களுக்கு உன்னை பாடினாலே கிடைக்கிறது. உய்யும் வகையெல்லாம் உய்ந்தெழுந்தும் எய்யாமல் காப்பாய். அப்படி உன்னை பாடினாலே, உன்னை புகழ்ந்து பாடினாலே எங்களுக்கு அப்படியான ஆனந்தம் கிடைக்கிறது. அதை மறையாமல் எங்களுக்கு நிலைத்திருக்கும்படி செய்வாயாக எம்பெருமானே அப்படின்னு சொல்லி இந்த பாசுரம் நமக்கு உணர்த்துது. இதை இன்னொரு தடவை நம்ம பாடலாம். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காணாரழல் போல் செய்யா வெண்ணீராடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். அடுத்ததில் பாசுரம் 12 எப்படி படிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.